ஒரு புத்திசாலி மனிதன் மூட்டைக்கு 30 மாம்பழங்கள் வீதம் 3 மூட்டைகள் எடுத்து செல்கிறார். ஒவ்வொரு சுங்கச்சாவடியை தாண்டும் பொழுது மூட்டைக்கு ஒரு பழம் தர வேண்டும், ஒரு மாம்பழம் தர வேண்டும். 30 சுங்கச்சாவடியை தாண்டும் பொழுது அவனிடம் எத்தனை மாம்பழங்கள் மீதம் இருக்கும்? ஸோ கண்டுபிடிக்கலாம். மொத்தம் எத்தனை இருக்கு? மொத்தம் 3 மூடை, 1 2 3. ஒவ்வொரு மூடையில எவ்வளோ இருக்கு? 30. இங்க 30 இருக்கு, இதுலயும் 30, இதுலயும் 30. ஓகே, இப்போ என்ன பண்ணும்? ஒவ்வொரு சுங்கச்சாவடிக்கும் ஒண்ணா. அப்போ ஒவ்வொரு சுங்கச்சாவடிக்கும் ஒண்ணுனா இப்போ 10 டோல்கேட்டை ஃபர்ஸ்ட் தாண்டான். இப்போ 10 டோல்கேட் தாண்ட என்ன ஆகும்? இப்போ இதுல 10 பழம் கொடுத்துருப்போம், இங்கேயும் 10 பழம் கொடுத்துருப்போம், இங்கேயும் 10 பழம் கொடுத்துருப்போம். அப்போ ரிமைனிங் எவ்வளோ இருக்கும்? ஒவ்வொரு மூட்டையிலும் 20 பழம் இருக்கும். ஒவ்வொரு மூட்டையிலும் எவ்வளோ இருக்கும்? 20 பழம் இருக்கும். ஓகேவா? 10 டோல்கேட் தாண்டினா ஒவ்வொரு மூட்டைக்கும் 10 பழம் நான் கொடுத்துருப்பேன். அப்போ ஒவ்வொரு எனக்கு 20 பழம் தான் இருக்கும். இப்போ என்ன பண்ண போறேன்னா இந்த 20 பழத்தை நான் பிரிக்க போறேன். எப்படி? 10 10ன்னு பிரிச்சு ஒரு 10 இங்க கொடுத்துருவேன், ஒரு 10 இங்க கொடுத்துருவேன். அப்ப என்ன ஆயிரும்? இந்த மூட்டையில ஒண்ணுமே இருக்காது. அப்ப இங்க எவ்வளவு இருக்கும்? 30 இருக்கும். இதுல 30 இருக்கும், இதுல எவ்வளவு இருக்கும்? 30 இருக்கும். ஓகேவா? அப்ப 10 டோல்கேட் முடிவுல 60 மாம்பழம் இருக்கும். ஆனா என்ன பண்ணுவேன், நான் 2 சாக்கில் போட்டு வச்சுக்குவேன். இங்க 30, இங்க 30. அடுத்து என்ன பண்ண போறேன்? 15 டோல்கேட் தாண்ட போறேன். இப்ப 15 டோல்கேட் தாண்டினா இங்க 15 பழம் கம்மியாகும், இங்கேயும் 15 பழம் கம்மியாகும். அப்ப என்ன ஆகும்? 30ல 15 போச்சுன்னா 15, 30ல 15 போச்சுன்னா 15. ஓகேவா? அப்ப 15 டோல்கேட் தாண்டினதுக்கு அப்புறம் இதுல 5 இருக்கும், இதுல 15 இருக்கும். இப்ப என்ன பண்ண போறேன்னா இந்த 15 பழத்துக்கு இதுல போட்டுருவேன். அப்ப எவ்வளவு ஆயிடுச்சு? 30 ஆயிடுச்சா? அப்ப இந்த சாக்குல இப்ப ஒண்ணுமே இருக்காது. ஓகேவா? இப்ப மொத்தம் எத்தனை டோல்கேட் தானே? ஃபர்ஸ்ட் 10 டோல்கேட் போனேன், அடுத்து 15 டோல்கேட் போயிட்டு மொத்தம் எத்தனை போகணும்? 30. அப்ப 25 டோல்கேட் போயாச்சு. அப்ப ரிமைனிங் என்ன இருக்கு? இன்னும் 5 டோல்கேட் தான் இருக்கு. அப்ப 5 டோல்கேட் போங்க. அப்ப 5 டோல்கேட் போனா 5 பழம் கொடுத்துரு. அப்ப ரிமைனிங் எவ்வளவு இருக்கும்? 25 பழம் இருக்கும். ஓகேவா? ஆன்சர் அது ஆப்ஷன் லாஸ்ட். ஓகேவா? ஸோ கொஸ்டின் ஆரம்பிக்கும் போதே சொல்லிட்டான் புத்திசாலி மனிதர் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? மொத்தம் 3 சாக்கள் 30 30ன்னு வச்சிருப்பீங்க. 10 டோல்கேட் தாண்டிங்கன்னா அனைத்திலுமே 20 ஆகும். அப்ப அந்த மொத்தத்திலையும் பார்த்தீங்கன்னா 60 இருக்குமா? அப்ப 60 என்ன பண்ண, 2 சாக்கை நான் வச்சுக்குவேன். அப்ப அந்த 60 2 சாக்கை வச்சுட்டு கொண்டு போயிட்டே இருப்பேன். அப்ப திரும்ப 30 வரக்கூடிய இடத்துல அந்த 30 என்ன பண்ணுவேன், ஒரே சாக்கை மாத்திரி இப்ப அந்த ஒரு சாக்கை மட்டும் கொண்டு போயிட்டே இருப்பேன். ஓகேங்களா? அவ்வளவுதான் கான்செப்ட். ஆன்சர் எவ்வளவு இருக்கும்? 25.